டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் இவரை வந்து நமக்கு ஒரு பெரிய புரட்சியாளராக தெரியும், பெரிய தலைவராக தெரியும். ஆனா இவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னு நம்ம எப்பயும் யோசிச்சிருக்க மாட்டோம். அவரு இரண்டாவது வட்டமேசை மாநாடு போனதுக்கு அப்புறம் தன்னுடைய மனைவிக்கு ஒரு காதல் கடிதம் எழுதுறாரு. அந்த காதல் கடிதத்தோட தமிழ் மொழிபெயர்ப்பு ஒரு புத்தகமா இருக்கு. ஒரு பதினஞ்சு பக்கம் கொண்ட ஒரு சின்ன புத்தகம். அவ்வளவு அழகா ஆஹ் அவர் என்ன புரட்சி செய்ய போறாரு, என்ன நோக்கத்துல அங்க போயிருக்காரு, அங்க என்ன நடந்தது, தான் பேசுறத பாராட்டினாங்களா, அதற்கான ரிசல்ட் என்ன, என்னவா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனத்தாங்கல், மனக்குமுறல், காதல் எல்லாத்தையும் சேர்த்து குலைச்சு ரமாபாய்க்கு கடிதமா எழுதியிருக்காரு. அந்த காதலோட ஆழத்தை வந்து ஒரு ஒரு வரியில நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, ஆஹ் மனைவியே நீ உன்னை நல்லா பாத்துக்கோ, நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, என்னை எப்படி பார்த்து கொள்வாயோ அப்படியே உன்னையும் கவனித்துக்கொள், சீக்கிரம் உன்னிடம் வருவேன், கலங்காதே, எல்லோரிடமும் என் அன்பை சொல் அப்படின்னு சொல்றாரு. தன்னை நல்லா தன்னுடைய மனைவி பாத்துக்கிட்டாங்க, அதே மாதிரி அவங்களையும் பாத்துக்கணும்னு நினைக்கிறாரு. என்னை எப்படி பாத்துக்கிட்டியோ அப்படியே உன்னையும் நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த காதலை சொல்றாரு. அதை எதை சொல்ல வேண்டாம், மனைவியிடம் அன்பை சொல்லுங்க.